الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها، عافية الأبدان وشفائها، نور الأبصار وليائها، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها، عافية الأبدان وشفائها، نور الأبصار وليائها، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما بعلم الله، صلاة قائمة دوام ملك الله. الحمد لله رب العالمين. اللهم إنا نسألك إيمانا مستقيما، فللا دائما، نلرا رحمة، قلبا منورا، توفيقا إحسانا، توبة نصوحا، صبرا جميلا، أسرا أليما، ولسانا ذاكرا، وبدنا صابرا، ورزقا واسعا، وسيئا مستورا، حجا مبرورا، حجا مبرورا، حجا مبرورا، عملا مقبولا، عملا مقبولا، عملا مقبولا، دعاء مستجابا، جنة الفردوس نعيم برحمتك يا أرحم الراحمين، يا أكرم المكرمين، يا رب العالمين، يا أول الأولين، يا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين، يا أرحم الراحمين، يا أكرم المكرمين، يا رب العالمين، يا رب العالمين، يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், எங்களை பரிசுத்தப்படுத்துபவனே யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பவனே யா அல்லாஹ், எங்கள் குற்றம் குறைகளை மறைப்பவனே யா அல்லாஹ், எங்கள் குறைகளை தீர்த்து வைப்பவனே யா அல்லாஹ், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். எங்களை நேரான பாதையில் சீராக நடந்து யா அல்லாஹ் எங்களுடைய சொந்த இடமான சொந்த ஊரான மறுமையை நோக்கி பயணிக்கக்கூடிய பயணிகளாக நாங்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். நிரந்தரமான நிலையான எங்களது வீட்டை சொர்க்கத்தில் தரிப்படுத்தி வைத்து விடு யா அல்லாஹ். அதற்கு உரியதான ஈமானை எங்களுக்கு வழங்கி விடு யா அல்லாஹ். நாங்கள் கொண்ட ஈமான் பலகீனமானது யா அல்லாஹ், அதை பலப்படுத்தி விடு யா அல்லாஹ். நாங்கள் நன்றி குறைவாக செய்கிறோம் யா அல்லாஹ், பாவங்கள் நிறைவாக செய்து விட்டோம் யா அல்லாஹ். அந்த பாவங்களை மன்னித்து நன்றியை ஏற்றுக்கொண்டு எங்களை நல்லோர்களாக, பிறருக்கு உதவி செய்பவர்களாக, பிறர் மூலம் உதவி பின் ஹலாலான முறையில் பெறுபவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நாவால் மட்டுமல்ல யா அல்லாஹ், மனதாலும் உடலாலும் இரத்தமாகவும் சதையாகவும் நரம்பாகவும் உதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். கலிமா கொண்ட சொன்னவர்கள் என்னென்ன செயலை தவிர்த்து வாழ நீ கட்டளையிட்டாயோ அந்த செயல்களை நாங்கள் தவிர்த்து வாழக்கூடியவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். கலிமா சொன்னவர்கள் எந்தெந்த பாவத்தை விட்டு விலகுங்கள் என்று நீ கட்டளையிட்டாயோ அந்தந்த பாவத்தில் இருந்து எங்களை விலகச் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ், நீ மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். நாங்கள் உன்னிடம் சரணகதி அடைந்து விட்டோம் யா அல்லாஹ், நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், எங்களுக்கு மன்னிப்பை வழங்கி விடு யா அல்லாஹ். கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் நீ மன்னிக்க போதுமானவன் யா அல்லாஹ். நீ மன்னிப்பா என்ற உறுதியுடன் உன்னிடம் கைகளை ஏந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், எங்கள் குற்றங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், எங்கள் குறைகளை தீர்த்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்ற இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவான குர்ஆனுடைய ஆயத்தை எங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு மன உறுதியுடன் கூறினார்களோ அந்த உறுதியை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீயே போதுமானவன் யா அல்லாஹ். எங்கள் வாழ்க்கைக்கு நீ ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், எங்கள் ஆயுளுக்கு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், எங்கள் ரிஸ்குக்கு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், எங்கள் ஆஃபியத்துக்கு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், எங்களுடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் செயலுக்கும் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்பதற்கும் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று உன்னிடம் ஒவ்வொரு செயலுக்கும் உன்னிடம் பொறுப்பை ஒப்படைக்கிறோம் யா அல்லாஹ். நீ பொறுப்பு மிக்கவன் யா அல்லாஹ், நாங்கள் பொறுப்பு இல்லாதவர்கள் யா அல்லாஹ், நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் ஓதியதில் தவறுகள் அசட்டைகள் இருந்தால், ஈமான் பலகீனமாக இருந்தால் யா அல்லாஹ் நீ அதையெல்லாம் மன்னித்து ஒரே ஹஸ்புன் அல்லாவை கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு வெற்றி அடைந்தார்களோ அதுபோல் நாங்கள் இந்த ஹஸ்புன் அல்லாவை கொண்டு இம்மை மறுமையில் வெற்றி அடைய நீ அருள் புரிந்து விடு யா.